நம்மை விட்டு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிரிந்தாலும் இன்னைக்கு மெஜாரிட்டி சட்டமன்றத்தை ஒரு அரசாங்கத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த இயக்கத்திற்கு எந்த களங்கமும் ஏற்பட ஏற்படாமல் இதை எல்லாருமே நாங்கள் ஒன்றா இருந்து கட்டி காத்து புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழை நிலைநாட்டுவோம் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். நான் அதிமுகவில் ஜார்ஜே ரெண்டு அணியும் பார்த்தாலும் என்ன இதெல்லாம் வந்து ஒரு கட்சி நடத்துறதுனால எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது I know the difficulties என்னென்ன sir. Then only I'm saying வந்து I was sick sir. Ah I thought இப்போ not only that I request Mister Panneerselvam and other my my friends, my colleagues in parliament also, it will make some compromise என்னென்ன ஏன் வரக்கூடாது? O P S enjoyed so many post in the party sir. He is also responsibility development of the party sir.